அதிமுக பொதுச் செயலாளர் வி கே சசிகலாவை தமிழக சிறைக்கு மாற்றுவதில் சட்ட சிக்கல் எதுவும் இல்லை என பாஜக மூத்த தலைவர் சுப்பிரமணியன் சுவாமி கூறியுள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய சுப்பிரமணியன் சுவாமி, வி கே சசிகலாவிற்கு சொத்து குவிப்பு வழக்கில் விதிக்கப்பட்ட தண்டனை உச்சநீதிமன்றத்தால் உறுதி செய்யப்பட்டுள்ளதால் அவரை தமிழக சிறைக்கு மாற்றுவதில் எந்த தவறும் இல்லை என்றார்.
பண்ணோம். என்னோட அபிப்பிராயம் வந்து எதுக்காக நம்ம வந்து பத்து கோடி ரூபா வருஷம் வருஷம் கொடுக்கணும் கர்நாடகா ஆட்சிக்கு? இனிமே வந்து விட்னஸை வந்து அவரோட கருத்தை மாற்றி விட்டுருவார்கள், இல்லாட்டா அவளோட ஸ்டேட்மெண்ட்டை மா மாற்றி விட்டுருவார்கள். அதெல்லாம் அதெல்லாம் இனிமேல் கவலை கிடையாது. தண்டனை கிடச்சிருக்கும். வருஷம் வருஷம் வந்து நம்ம பத்து பத்து கோடி ரூபா கர்நாடகா கவர்மெண்ட்டுக்கு எதுக்காக கொடுக்கணும்? இங்கே நம்ம நம்ம தமிழ்நாட்டில் ஜெயில் இல்லையா?